Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதி என்ன அப்படின்னா, இந்த மகளிர் உரிமை தொகை உயரப்போகிறது. ஸோ அதற்கான வாக்குறுதி தான் ஃபஸ்ட்டு தமிழக அரசு கொடுத்துருக்குறாங்க. இந்த வாக்குறுதியில், இந்த தேர்தல் வாக்குறுதியில் எவ்வளவு மகளிர் உரிமை தொகை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க, எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை உயருகிறது, யார் யாருக்கெல்லாம் நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கா, இப்போ புதிதாக விண்ணப்பித்தவங்களுக்கு உயருமா, விடுபட்ட பெண்களுக்கெல்லாம் தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க, புதிதாக ரேஷன் அட்டை வாங்கியவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை எப்போ கிடைக்கும், எப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உயர்த்தி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தேர்தல் அப்படின்ற ஒன்று வந்தாலே போன தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியாக மகளிர் உரிமை தொகை கொடுத்தாங்க. அதாவது தேர்தல் வாக்குறுதியில் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு வந்து வெளியாக இருந்தது. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அந்த மகளிர் உரிமை தொகை எல்லா குடும்ப பெண்களுக்கும் கொடுத்தாங்க. இதில் முக்கியமாக ஒரு சிலர் வந்து விடுபட்டு இருந்தாங்க. என்னோடய கார் வச்சுக்கிறவங்க, கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க, பென்ஷன் வாங்குறவங்க, அவங்கெல்லாம் விடுபட்டாங்க. ஸோ அவங்களையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நவம்பர் டிசம்பரில் வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் பெண்களை வந்து புதிதாக இந்த மகளிர் உரிமை தொகையோடு வந்து சேர்த்தாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு சிலர் வந்து விடுபட்டிருந்தாங்க. அந்த விடுபட்டவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீ அப்ளை பண்ணலாம். நீங்கள் புதிதாக விண்ணப்பித்தவர்களாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகை ஏதாவது ஒரு காரணங்களால் உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருந்தால் அந்த காரணங்களை வந்து நீங்கள் சொல்லி மீண்டும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்டிருந்ததோ அவங்க எல்லாருமே ரீ அப்ளை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரிலேயே உங்களுடைய மகளிர் உரிமை தொகை வந்து முப்பது நாட்களுக்குள்ளேயே வந்து கிடைச்சிரும். அதுதான் வந்து தமிழக அரசு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த விடுபட்ட பெண்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன மாதிரியான ரீசனால் விடுபட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீண்டும் அப்ளை பண்ணால் கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இதற்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால மீண்டும் வந்து தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதிகள், பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த தேர்தலில் மக்களோட விருப்பங்கள் என்னவோ, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர்தலில் நமக்கு தேர்தல் வாக்குறுதியாக அளிக்க போகிறாங்க. ஸோ அதுவுமே நிறைவேற்ற போகிறாங்க. அதுலேயுமே பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை அதிகரிப்பு. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து அதிகரிக்க போகுது, எவ்வளவு ரூபாயாக அதிகரிக்க போகுது. ஸோ இந்த ஆண்டிலும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றால் மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வாக்குறுதியளித்த இந்நிலையில் அரசும் அதை செயல்படுத்தும் மனநிலைக்கு வந்துள்ளது. இதற்காக இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குவது சாத்தியமா என்பதை குறித்து ஆதாய நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன் பற்றி பார்த்திங்கன்னா அதை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த இரண்டாயிரம் வரும், யார் யாருக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் வரும், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் கோடி வந்து இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கிறாங்க. ஸோ அனைவருக்குமே இந்த ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ரெண்டாயிரம்குள்ளே உயர்த்தப்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏப்ரல் இல்லை மே மாத தொடக்கத்திலேயே வந்து நமக்கு தேர்தல் வரப்போகுது. ஸோ இந்த தேர்தலை கவர்ற வகையில், மக்களை கவர்ற வகையில் தேர்தல் வாக்குறுதியில் இந்த ஒரு மகளிர் உரிமை தொகை வந்து இடம்பெற போகுது. இதை ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு மாநிலங்களில் தெலு தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, அதற்கப்புறமா பாண்டிச்சேரி, இந்த மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரம் அந்த மாதிரி உயர்த்தி கொடுக்குறாங்க. தமிழகத்தில் வந்து மக்கள் தொகை அதிகம், அதோடு கூட ரேஷன் அட்டைதாரர்கள் அதிகம் அப்படின்றதுனால அரசிடம் வந்து ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. முதல்வர்கள் ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. அதாவது இரண்டாயிரமாக உயர்த்தி கொடுக்கலாமா, யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கெல்லாம் இந்த இரண்டாயிரம் கிடைக்கும், புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கும் இந்த இரண்டாயிரமும் கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான சாத்தியக்கூறுகளை ஆராயிறாங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துலேருந்து நமக்கு, அதாவது இந்த வருஷம் தேர்தலுக்கு பிறகு நமக்கு மகளிர் உரிமை தொகை நிச்சயமாக உயரப்போகிறது. அதை மட்டும் வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம். ஸோ அதை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறாங்களா இல்லை இரண்டாயிரமாக கொடுக்க போகிறாங்களா அப்படின்றது தான் வந்து கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறு இல்லை இரண்டாயிரம் கொடுப்பாங்க. பொங்கலை பொறுத்தளவில் நமக்கு எப்போ போன வருடங்கள்லாம் கொடுக்கலாம், ஆயிரம் ஆயிரம் ரூபா தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய், அதாவது ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரருக்கும் வந்து மூவாயிரம் ரூபாய் தமிழக அரசு கொடுக்குறாங்க. அதே போல் இந்த மகளிர் உரிமை தொகையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. கூடிய சீக்கிரமே இதற்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து வரப்போகுது. அதாவது எவ்வளவு மகளிர் உரிமை தொகை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, ஆயிரத்தி ஐநூறா இல்லை ரெண்டாயிரமா அப்படின்ற அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.